Madhampatti Rangaraj தன்னை ஏமாற்றி கர்ப்பமாக்கி விட்டதாகவும் கருக்கலைப்பு செய்ய தூண்டியதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜின் இரண்டாவது மனைவி போலீசில் புகார் கொடுத்துள்ளார். பிரதமர் முதல் தமிழ் சினிமா பிரபலங்கள் வரை அறியப்பட்டவர்தான் மாதம்பட்டி ரங்கராஜ். தமிழ்நாட்டின் ஃபேமஸ் சமையல் கலைஞராக வலம் வரும் இவர் சினிமா பிரபலங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் சமையல் கலையில் அசத்துபவர்தான் மாதம்பட்டி ரங்கராஜ். அந்த அளவுக்கு அவர்களுக்கு பரிச்சயமானவராக இருக்கிறார். இவர் சமையல் கலைஞர் மட்டுமல்லாது மெகந்தி சர்க்கஸ் என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக நடித்துள்ளார். குக்கு படத்தின் இயக்குநரான ராஜமுருகனின் சகோதரர் இயக்கியிருந்த இந்த படம் வணிக ரீதியாக வரவேற்பை பெறவில்லை. இதற்கிடையே ஸ்ருதி என்பவரை மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் செய்துவிட்டார். அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. இந்த விவகாரத்திற்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பு எந்தவித பதிலும் கொடுக்காமல் இருந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தன்னுடைய முதல் மனைவியுடன் விழா ஒன்றில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து கடுப்பான ஜாய் கிறிசில்டா சென்னையில் உள்ள கோவில் ஒன்றில் திருமணம் செய்து கொண்ட ரங்கராஜ் ஏழு மாதம் கர்ப்பமாகிவிட்டு ஏமாற்றிவிட்டார். என்னுடைய குழந்தைக்கு அவர்தான் அப்பா, அவர் என்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும். நான் அவரை ஒரு வாரங்களுக்கு முன்னர் பார்த்தேன். அவர் என்னை அடித்தார். அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவருக்கும் எனக்கும் திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிறது. குழந்தையை கருக்கலைப்பு செய்யுமாறு கூறினார் என காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். முன்னால் இருந்த ஊடகங்களுக்கும் தெரிவித்துள்ளார்.